திருச்சி வெஸ்ஸி மேல்நிலைப்பள்ளியில் என்னுடைய வாக்கினை நான் பதிவு செய்திருக்கிறேன் வரிசையில் நின்றோம் கொஞ்சம் மெதுவாக வாக்குப்பதிவு ஆகி கொண்டிருக்கின்றது அந்த வாக்களிக்கின்ற அந்த இயந்திரத்தில் அந்த பீப் சவுண்ட் கொஞ்சம் தாமதமாக வருகின்ற காரணத்தினால் காலையிலிருந்து அப்படி இருப்பதாகத்தான் சொல்லுகிறார்கள் விவிபேட்டிலும் நான் சரிபார்த்தேன் என்னுடைய நான் அளித்த சின்னம் வந்திருந்தது ஆக அங்கே மிகவும் சுமூகமாக அமைதியாக இங்கே வாக்குப்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது வெற்றி பெற வேண்டிய நிர்பந்தம் இருக்கா கட்டாயம் இருக்கா நிர்பந்தம் இல்லை கட்டாயம் சொல்கிறத விட நாட்டினுடைய அவசிய தேவை அது ஆட்சி மாற்றம் என்பதற்கான காரணம் ஒரு அனுபவத்தின் அடிப்படையில் மக்கள் இத்தனை காலம் வாழ்ந்தது எந்த நிலையில் நிம்மதியுடன் வாழ்ந்தார்களா தேவைகள் கவனிக்கப்பட்டதா என்று பார்க்கிறபோது அப்படி இல்லாத சூழ்நிலையில் மாற்றுக்கு யார் என்று கேட்கிற போது நாங்கள் எங்களை முன்னிறுத்தி அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நம்பத்தகுந்த சில வாக்குறுதிகளை நாங்கள் தந்திருக்கிறோம் நாங்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் மக்களுடைய வரவேற்பு மிக பிரமாதமாக இருந்தது முதல்வருடைய சுற்றுப்பயணம் அவருடைய உரைகள் தம்பி உதயநிதி ஸ்டாலினுடைய உரை சுற்றுப்பயணம் அது அதுபோல் சொற் சொற்பொழிவாள நான் சென்ற இடங்களெல்லாம் மக்களுடைய அதாவது இந்த ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் இருந்தது சாதாரணமாக வந்து தான் நிற்பார்கள் ஆனால் இந்த முறை கருத்துகளுக்கு தலையசைப்பதும் பின்னர் வரவேற்றதும் திருப்பி அனுப்பியதும் மிகுந்த ஆனந்தத்தோடும் உற்சாகத்தோடும் அனுப்பியது மிகுந்த நம்பிக்கை தந்தது ஆக எங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரை முதலமைச்சர் சொல்வது போல எல்லா தொகுதிகளும் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் அதே போல் மத்தியிலும் எங்களுடைய ஆட்சி அமையும் பல முறை வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க நினைக்கிறீங்களா ஏன்னா சில கருத்து கணிப்புகள் வந்து இரண்டாவது இடத்துக்கு பாஜக வந்துடும் வாங்குவோம் இதை பற்றி நினைக்கிறீங்க அதாவது தேவையை பொறுத்து தான் வருகிறார்கள் இதற்கு முன்பு தமிழ்நாடு மக்கள் பாதிக்கப்பட்ட போது இந்த பக்கம் வராதவர்கள் இப்போது வருகிறார்கள் என்றால் இது தேர்தலை பொறுத்து தான் என்பதை மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள் ஒருவர் தேர்தலில் முயற்சி செய்கிறார் என்பதை யாரும் தவறு சொல்ல முடியாது ஒரு ஜனநாயக நாட்டில் பல கட்சிகள் போட்டியிடும் பல சுயட்சிகள் கூட போட்டியிடுவார்கள் எனவே நீங்கள் எப்படி வந்தீர்கள் என்று யாரையும் கேட்க முடியாது எங்களை பொறுத்தவரை நாங்கள் பலமாக இருக்கிறோம் மக்களின் ஆதரவு எங்கள் பக்கம் இருக்கிறது எங்கள் ஆட்சி எங்களுடைய அணுகுமுறைகள் நாங்கள் கொடுத்திருக்கிற நம்பிக்கைகள் இவைகளெல்லாம் மக்களிடம் ஆதரவாக திரும்பி இருக்கின்றன அது இந்த தேர்தலில் முடிவு வருகின்ற போது நிச்சயமாக மக்களுக்கு தெரிய உங்களுடைய அரசியல் அனுபவம் பெருசு பாஜகவுடைய வளர்ச்சியை நீங்கள் இந்த தேர்தல் முடிவில் பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு அவங்க சில பிரச்சாரங்கள் பண்றாங்க அவர்கள் சொல்வது அதுதான் நான் முதல்ல சொன்னேன் எல்லோருமே தங்களை பற்றி மிக சிறப்பாக பேசுவது என்பது இயற்கையான ஒன்று அதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது என்பது மக்களுக்கு தெரியும் என்பதை விட எங்களுக்கு தெரியும் என்பது ஊடக நண்பர்களான உங்களுக்கு தான் நிறைய தெரியும் ஆனால் கருத்து கடிப்புகளில் பல கலவையாக வருது அதை பற்றி உங்களுடைய கருத்து கலவையாக வருகிற போதே தெளிவாக கொள்ளலாம் சில கணிப்புகள் எப்போதுமே முழுமையாக சரியாக இருப்பதில்லை ஒரு பல இப்போ நிறைய வந்திருக்கிறது முன்பெல்லாம் ஒன்று இரண்டு என்று மிக கூர்மையாக செய்த காலம் ஒன்று உண்டு இப்போது நிறைய வருகின்றது அதைவிட மக்களுடைய மனநிலையை நாம் உணர்வது தான் உண்மையான கருத்து கணிப்பாக இருக்க முடியும் அது எங்களுடைய பிரச்சாரத்தில் எங்களால் தெரிந்து கொள்ள முடிந்தது மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறோம் இந்தியா ஒரு ஜனநாயக நாடு மக்களுடைய தீர்ப்பு எப்பொழுதுமே சரியாகத்தான் இருந்திருக்கின்றது யாரும் மக்களை குறைவாக எடப்போடவே முடியாது அவர்களுக்கு தெளிவாக எல்லா கட்சிகளையும் தெரியும் தலைவர்களை தெரியும் எந்த தேர்தலில் எப்படி வாக்களிப்பது என்பதும் தெரியும் அந்த வகையில் இந்திய நாட்டு மக்கள் மீது குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் மீது எங்களுக்கு நிறைய நம்பிக்கை இல்லை ஏழு கட்டங்களாக நடைபெறுகின்றது இப்போது தமிழ்நாட்டில் ஒரே கட்டத்தில் முடிந்து விட்டது என்றால் இது அமைதியான மாநிலம் இதுவே வெளிப்படுகின்றது மேற்கு வங்காளத்தில் ஏழு கட்டங்களும் நடைபெறுகின்றன அது மாதிரி வேறு சில மாநிலங்களும் நடைபெறுகின்றன முக்கியமான டெல்லி போன்ற உத்தரப்பிரதேசம் போன்ற பகுதி கடைசி நாள் வரை நடக்கிறது பஞ்சாபில் கூட அப்படித்தான் நடைபெறுகின்றது ஆக இந்த பெரிய ஒரு நாட் பரந்த நாட்டிலே நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிறார்கள் அதில் நூறு கோடிக்கு மேல் கிட்டத்தட்ட வாக்காளர்கள் இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட சூழலில் அங்கங்கே இருக்கின்ற சூழ்நிலையை வைத்து சில இடங்களில் ரெஸ்ட்லெஸ் அன்ரெஸ்ட் இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்கின்றன தான் ஒரு மாநிலத்தில் ஏழு கட்டங்களாக நடைபெறும் ஆக எப்பொழுதுமே எல்லா கட்டங்களும் முடிந்ததான் தான் வாக்குகள் என்பது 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 இயற்கை வாக்கு இயந்திரங்கள் பாதுகாக்கப்படும் அந்த நம்பிக்கையும் இருக்கின்றது நம்முடைய கட்சியை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளும் அதை முறையாக பாதுகாப்பார் இப்போ இந்த நீண்ட இடைவெளிக்கு தேர்தல் மக்கள் நல திட்டங்கள் நலத்திட்டங்கள் குடிநீருக்கு தேவைகள் இருக்குது நிறைய திட்டங்கள் நம்ம செய்ய வேண்டியது இருக்குது தமிழ்நாட்டை பொறுத்தவரை இனி அந்த அளவுக்கு இருக்காது அதாவது மற்ற நம்முடைய தேர்தல் நம்மை பொறுத்தவரை முடிந்து விட்டது தேர்தல் முடிவுகள் என்பது வருகின்றவரை நம்மை பொறுத்தவரை அது இல்லை இங்கே தேர்தல் மு நடக்காத மாநிலங்களில் அடுத்த அடுத்த கட்டங்கள் நடக்கக்கூடிய மாநிலங்களில் அந்த நடத்தை விதி இருக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேலே படம் கொண்டு போக முடியாது அது அநேகமாக தளர்த்தப்பட்டு விடும் இன்றோடு அது தளர்த்தப்பட்டு விடும் தேர்தல் முடிந்தவுடனே நம்முடைய மாநிலத்தை பொறுத்தவரை அந்த விதிமுறைகள் இருக்காது என்று தான் நான் நம்புகிறேன் இப்போ நேற்று வந்து சுயச்சை வேட்பாளர் ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து இப்போ மதிமுக வேட்பாளர் வந்து தகுதி நீக்கம் செய்யணும் ஏன்னா ஓட்டுக்கு எண்பத்தொம்பது ரூபா குதிரைன்னு சொல்லி குற்றம் சாட்டிருக்காங்க அது அதான் எதிர்க்கட்சியாக இருக்கிறவர்கள் எல்லா விதமான அணுகுமுறையும் கடைப்பிடிப்பார்கள் ஒருவரை தோற்கடிக்க முயற்சிக்கிற போது அல்லது ஒருவர் வேண்டாம் என்கிற போது இல்லாதை சொல்வார்கள் இட்டு கட்டுவார்கள் அல்லது வேறு வகையிலே அவர்கள் செய்வது என்பது இயற்கை தான் இதிலெல்லாம் நான் ஆச்சரியப்பட வேண்டியதும் இல்லை வருத்தப்பட வேண்டியதும் இல்லை தவறில்லை அதனாலே நம்முடைய வேட்பாளர் அவர் பாட்டுக்கு தன்னுடைய வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார் நாங்களும் பார்த்து கொண்டிருக்கிறோம் சிலவற்றை பற்றி நாங்கள் கவலைப்படுவதில்லை